சொர்க்கவாசல் திறப்பு. வைகுண்ட ஏகாதசி என்னும் சிறப்பு நாளை முன்னிட்டு வைணவ திருத்தலங்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி மிகவும் முக்கியமானது. இந்த நிகழ்ச்சியானது பக்தர்களிடையே ஆன்மீக ஆழமையும் தெய்வீக உணர்வையும் ஏற்படுத்தும். குறிப்பாக வைணவ சமயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு என்பது பரமபதம் அடைவதற்கான பரமன் அருளை பெற்றெடுக்கும் வாய்ப்பாக கருதப்படுகிறது. சொர்க்கவாசல் திறப்பின் முக்கியத்துவம். சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் சுவாமி பெருமாளின் திருத்தலங்களில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள ஒரு வாசல் ஆகும். இது ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே திறக்கப்படும். இந்த வாசல் வழியாக செல்லும் பக்தர்கள் தங்களின் பாவங்கள் நீங்கும் எனவும் முக்தி அடைவது உறுதி எனவும் நம்பப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியின் போது சொர்க்கவாசல் திறக்கப்படும் நேரத்தில் பக்தர்கள் பெருமாளை தரிசிக்கும் முன்பே இறைவனின் கருணை மற்றும் அருளை உணருவார்கள். பக்தர்கள் அதிகாலையிலேயே கோவில்களுக்கு திரண்டு தரிசனத்தை சிறப்பாக அனுபவிக்கின்றனர். முக்கிய கோவில்களில் பக்தர்கள் கூட்டம். இந்த ஆண்டு திருப்பதி ஏழுமலையான் கோவில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில், ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் போன்ற பிரசித்தி பெற்ற கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் அதிகாலை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு வாசல் திறக்கப்பட்டதும் பக்தர்கள் கோவிலை நிரப்பி தரிசனம் செய்தனர். இந்த தருணத்தில் ஸ்ரீனிவாச பெருமாளின் தரிசனம் பெற்றல் பக்தர்களுக்கு மன அமைதி மற்றும் ஆன்மீக செழிப்பு வழங்கும். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில். இங்கும் பக்தர்கள் அதிகாலையிலேயே வரிசையில் நின்று சுவாமி பார்த்தசாரதியின் அருள் பெற்றனர். கோவிலின் நடைமுறைகள் மற்றும் பக்தர்களின் உருக்கமான ஆராதனை மிகவும் திருப்திகரமாக இருந்தது. ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில். இந்த கோவில் வைணவ சமயத்தில் மிகச் சிறப்பானது. சொர்க்கவாசல் திறப்புக்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். கோவிலின் அலங்காரம், மங்கள ஆரத்தி மற்றும் திருவிழா நிகழ்ச்சிகள் பக்தர்களின் இதயங்களை மகிழ்ச்சியடையச் செய்தன. ஆன்மீக உணர்வின் பரவல். வைகுண்ட ஏகாதசி என்பது ஒரு நாளைய விழா மட்டுமல்ல, அது ஆன்மீகம் மற்றும் புண்ணியத்திற்கான வாய்ப்பு. சொர்க்கவாசல் திறப்பின் போது பெருமாளின் அருளைப் பெறுவதற்காக பக்தர்கள் உபவாசம் இருப்பதும் பாடல்கள் பாடி இறைவனை துதிப்பதும் இந்நாளின் தனிச்சிறப்பை காட்டுகிறது. கோவில்களின் ஏற்பாடுகள். இந்த விழாவிற்காக கோவில்களில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. பக்தர்களுக்கான தரிசன நேரங்கள் விரிவுபடுத்தப்பட்டன. தங்கும் வசதிகள் மற்றும் பிரசாதம் வழங்கும் சேவைகள் உறுதிப்படுத்தப்பட்டன. கோவில் வளாகங்களில் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கு சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. மூலவரின் சிறப்பு அலங்காரம். வைகுண்ட ஏகாதசியின் போது கோவில்களில் மூலவருக்கு விதவிதமான அலங்காரங்கள் செய்யப்பட்டன. மாலைகள், தங்க கவசம் மற்றும் பலவிதமான நகைகள் மூலவரின் அழகை கூடிக்காட்டின. சொர்க்கவாசல் திறப்பின் மூலம் பக்தர்கள் தங்களின் ஆன்மீக அனுபவத்தை உயர்த்திக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சிகள் பக்தர்களின் மனசாட்சி மற்றும் ஆன்மீக உணர்வை வலுப்படுத்தும் ஒரு தெய்வீக தருணமாக அமைந்தன. அடுத்தடுத்த ஆண்டுகளில் மேலும் அதிகமான பக்தர்கள் இந்த புனித நிகழ்ச்சியில் பங்கேற்க கோவில்கள் தேவையான ஏற்பாடுகளை செய்வது இன்றியமையாததாகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.